இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
உங்க பேர்ல ட்ரக்ஸ் வந்திருக்கு. ஃபோனில் மிரட்டிய கூரியர் கும்பல்! வீடியோ காலில் நார்கோட்டிக் டெஸ்ட். பெண் வக்கீலை மிரட்டி வீடியோ! பெங்களூரை அதிர வைத்த சம்பவம். கர்நாடக மாநிலம் பெங்களூரில் இருபத்தி ஒன்பது வயது பெண் வக்கீல் ஒருவர் வசித்து வருகிறார். இவரின் செல்போனுக்கு ஒரு அழைப்பு வந்துள்ளது. அதில் பேசியவர் மும்பையில் உள்ள பிரபல கொரியர் நிறுவனத்தில் இருந்து பேசுவதாக கூறி அறிமுகமாகியுள்ளார். தொடர்ந்து பெண் வக்கீலிடம் பேசியவர், உங்கள் பெயரில் தாய்லாந்து நாட்டுக்கு அனுப்பப்பட்ட பார்சல் திரும்பி வந்திருக்கிறது. அந்த பார்சலில் எம்டிஎம்ஏ போதைப்பொருள் இருக்கிறது. அது பற்றி மும்பை சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இது தொடர்பாக மும்பை போலீசார் உங்களை தொடர்பு கொண்டு பேசுவார்கள் என்று மிரட்டியுள்ளார். இதை கேட்டு பதறிப்போன பெண் வக்கீல் பேசிக்கொண்டு இருக்கும் போதே போன் துண்டிக்கப்பட்டுள்ளது. அடுத்த சில நிமிடங்களில் மீண்டும் புதிய நம்பரில் பெண் வக்கீலுக்கு முன்பு பேசிய நபர் கூறியது போலவே போன் வந்துள்ளது. அதில் மும்பை போலீசார் என கூறி மற்றொரு நபர் இளம்பெண் வக்கீலிடம் பேசியுள்ளார். அவர் பெண் வக்கீலிடம் பேசும்போது, இந்த வழக்கு மிக சிக்கலானது, சிபிஐ மற்றும் சுங்கத்துறை விசாரணைக்கு மாற்றியுள்ளோம், சிபிஐ அதிகாரிகள் பேசுவார்கள் என்று மிரட்டியுள்ளார். இதனால் யோசிக்க கூட முடியாமல் பயந்து போயிருந்த அந்த பெண் வக்கீலுக்கு புதிய நம்பரில் மற்றொரு போன் வந்துள்ளது. அதில் சிபிஐ அதிகாரி அபிஷேக் சௌகான் பேசுவதாக கூறி மற்றொரு நபர் பேசுகையில், இந்த வழக்கின் பின்னணியில் அரசியல் பிரமுகர்கள், பிரபல கடத்தல்காரர்களுக்கு தொடர்பு இருப்பதாக சந்தேகிக்கிறோம். போதைப் பொருள் கடத்தல் தொடர்பாக உங்களிடம் தீவிரமாக விசாரணை நடத்த வேண்டியுள்ளது என சிபிஐ அதிகாரியை மிஞ்சும் அளவிற்கு நேர்த்தியாக பேசியுள்ளார். தொடர்ந்து பேசிய அந்த நபர் வீடியோ காலில் வரும்படி கூறி விவரங்களை கேட்டு பெற்றுள்ளார். இதையடுத்து பெண் வக்கீலை வீடியோ காலில் டீல் செய்த சுங்கத்துறை அதிகாரி, நீங்கள் போதைப் பொருள் பயன்படுத்தியது மற்றும் கடத்தியது குறித்து பரிசீலிக்க செல்போனில் வீடியோவை ஆன் செய்து நார்கோட்டிக் டெஸ்ட் என கூறி நிர்வாணமாக போஸ் கொடுக்க வேண்டும் என்று மிரட்டலுடன் உத்தரவிட்டுள்ளார். இதனால் பயந்து போன அந்த பெண் நார்கோட்டிக் டெஸ்ட் என நினைத்து நிர்வாணமாக வீடியோ காலில் தோன்றியுள்ளார். ஆனால் அதனை வீடியோவாக எடுத்துக்கொண்ட அந்த மோசடி கும்பல் கேட்கும் பணத்தை கொடுக்கவில்லை என்றால் வீடியோவை டார்க் வெப்சைட்டில் வெளியிட்டு விடுவோம் என மிரட்டியுள்ளனர். இதனால் பயந்து போன பெண் வக்கீல் குறிப்பிட்ட இடைவேளையில் பதினான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை மர்ம நபர்கள் கூறிய வங்கி கணக்கிற்கு அனுப்பியிருக்கிறார். அந்த நபர்கள் தொடர்ந்து பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த அவர் காவல்துறையில் விசாரித்த போது மும்பை போலீஸ், சிபிஐ, சுங்கத்துறை அதிகாரிகள் என கூறி மர்ம நபர்கள் தன்னை மிரட்டி பணம் பறித்ததை கண்டுபிடித்தார். இதையடுத்து நடந்த சம்பவங்கள் குறித்து பெங்களூரு சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அவர் பெற்றோருடன் புகார் அளித்தார். புகாரை பெற்ற போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். பெங்களூர் நகரைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது பெண் வக்கீலை போதைப் பொருள் கடத்தியதாக மிரட்டி அந்தரங்க வீடியோ எடுத்து பணத்தை பறித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.